ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல மொறுமொறுன்னு சுவையான உளுந்து முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த உளுந்து முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஏதாவது கப்பு இல்லைன்னா டம்ளரில் அளந்து சேர்த்துக்கோங்க. முழு உளுந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் 3 கப் வரைக்கும் கூட தண்ணி வந்து இதுக்கு வச்சுக்கலாம். இப்போது இதை நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் குக்கர் மூடி போட்டு இதை மூடி வச்சுட்டு அடுப்பில் வச்சு ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் வரைக்கும் இதை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு இப்போ இதில் நம்ம எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் அரிசி மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சை அரிசி மாவு கூட பயன்படுத்தலாம். அரிசி மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க அரிசி மாவு எடுத்திங்கன்னா முறுக்கு வந்து சரியாக வராது. இப்போ அரிசி மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு எள் கூட பயன்படுத்தலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். ஓமம் சேர்க்கும்போது நீங்கள் அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி கையில் போட்டுட்டு லைட்டாக அதை தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்ல முறுக்கு வந்து ஓமம் வாசனையாக இருக்கும்.
இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் இதே அளவில் வெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து மாவுடைய எல்லா பக்கமும் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நீங்கள் மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிக்கும்போது அப்படியே நிற்கணும். அப்போ தான் எண்ணெயோட அளவு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுத்ததாக நம்ம வேக வச்சுருந்த உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து சரியாக 5 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு எடுத்திருக்கேன். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இல்லை பாருங்கள். உளுந்து நல்லா மைய வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது உளுந்து எடுத்த கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்த மாவை நம்ம அரிசி மாவோடு சேர்த்துக்கலாம்.
எல்லா உளுந்து மாவையும் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த உளுந்து மாவுலேயே ஈரப்பதம் இருக்குது பாருங்கள், அதுவே போதும் பிசைகிறதுக்கு. ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து மட்டும் பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மாவு வந்து எண்ணெய் குடிக்கும். இப்போ இந்த மாவை தொடர்ந்து 3 நிமிஷம் நல்லா மாவு சாஃப்ட் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமான பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும். பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக இருக்க மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மாவு வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பார்க்கும்போது மாவு வந்து அப்படியே நல்லா பஞ்சாட்டம் இருக்கும். அதே மாதிரி கையில் ஒட்டாது. அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து முறுக்கு அச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து தேன் குழல் அச்சு வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் இதை விட சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, நிறைய ஓட்டை, அந்த மாதிரி அச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த அச்சுக்குள்ளே லேசாக வந்து எண்ணெய் தொட்டு எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கலாம். மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மீதி இருக்க மாவு வந்து ஒரு துணியோ இல்லை தட்டோ வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம கடைசி மாவு போடுற வரைக்கும் மாவு காயாமல் இருக்கும். இப்போ ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கலாம். அதில் லேசாக பின்பக்கம் எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் வந்து நம்ம முறுக்கை வந்து பிழிஞ்சுக்கலாம். இப்போ அச்சை மொதல் அழுத்தி பாருங்கள், மாவு கரெக்டாக வெளியில் வருதான்னு. அதுக்கப்புறம் தட்டில் இந்த மாதிரி பிழிஞ்சு விடுங்க. அழுத்தி அப்படியே ஒரு 3 சுற்று சுற்றுனீங்கன்னா அழகாக ஒரு சின்ன முறுக்காக உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி அரிக்கரண்டிலையும் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விடலாம். பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைட்டாக அழுத்தினாலே மாவு அழகாக வெளியில் வரும். இதே மாதிரி ஒரு 3-4 முறுக்குக்கு பக்கமாக நீங்கள் வந்து பிழிஞ்சு மாவை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி எடுத்து ஒரு ஒரு முறுக்கை அப்படியே லைட்டாக எண்ணெய் கிட்ட கொண்டு போய் அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா எண்ணெயில் அழகாக உங்களுக்கு விழுந்துடும். போட்டதும் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பொங்கும். அதுக்கப்புறம் அந்த பொங்குனது லைட்டாக அடங்கினதும் இந்த மாதிரி முறுக்கை திருப்பி விடுங்க. அடுப்பு வந்து போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றி இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த மாதிரி எண்ணெயோடைய அந்த சலசலப்புலாம் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் முறுக்கை எடுக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து உள்மாவெல்லாம் நல்லா வெந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 கிலோ முறுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான முறுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.